அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க, உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆயில்யம் நட்சத்திரம் நான்கு பாதங்களுமே கடகராசியில வரும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க யதார்த்தமா பேசக்கூடிய நபர்களா இருந்தாலும் எதிர்காலத்தை பற்றி பேசக்கூடிய யோசிக்கக்கூடிய நபர்களா இவங்க இருப்பாங்க. எதையுமே ரொம்ப ஷார்ப்பா நோட் பண்ணக்கூடிய வல்லமைங்கிறது இவங்க கிட்ட சற்று அதிகமாவே இருக்கும். அதே நேரத்துல எதிர்காலத்துக்காக என்னென்ன விஷயங்கள் இப்போ பண்ணணுங்கிற ஒரு பிளானிங் இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும். எப்பவுமே இவங்களுடைய முயற்சிகளில் நிறைய வெற்றி இருக்கும். முயற்சிகள் பர்ஃபெக்டா இருக்கும். பிளான் பண்ணி எதிலையுமே ட்ரை பண்ணி அதுல வெற்றியும் காண்பாங்க. சமைக்கும் வல்லமை இவங்க கிட்ட நல்லா இருக்கும். இவங்க கையால சாப்பிடக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஜென்ரலா ஆயில்யம் நட்சத்திரம் அப்படின்னா மாமியாருக்கு ஆகாதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த நட்சத்திரம். கண்டிப்பா அப்படி ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. யாரை பத்தியுமே ஒரு வஞ்சகம்ங்கிறது இவங்க மனசுல இருக்கவே இருக்காது. ஆனா அந்த வஞ்சகம் இல்லைனாலுமே அனைவரையும் கமெண்ட் பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க இவங்க. அப்பா அம்மா மேல மிகவும் பாசம் அதிகமா இருக்கும். எடுத்த ஒரு விஷயத்த செய்து முடிக்கணுங்கிற வைராக்கியம் இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும். தன்னுடைய பேச்சை அதிகமா மத்தவங்க கேட்கணும் அப்படிங்கிற சுபாவம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். இவங்க கிட்ட வேகமும் சரி விவேகமும் சரி அதிகமாவே இருக்கும். அதாவது கோபமும் விவேகமும் அதிகமா சேர்ந்தே இருக்கும். இவங்க எந்த அளவுக்கு கோபப்படுறாங்களோ அந்த அளவுக்கு விவேகமாகவும் செயல்படுவாங்க. இவங்க தன்னை விட இவங்க பெஸ்ட், தன்னை விட இவங்க தான் ரொம்ப உயரத்துல இருக்காங்க அப்படிங்கிற எண்ணம் இல்லாத ஒரு கேரக்டரா இருப்பாங்க. தன்னோட பெஸ்ட்னு அவ்வளோ சீக்கிரத்துல யாரையுமே ஒத்துக்க மாட்டாங்க. இவங்க சில நேரங்கள்ல சொல்ற ஒரு சில விஷயங்கள், நியாய தர்மங்கள் அடுத்தவங்களுக்கு ஒரு லெசனா இருக்கிற அளவுக்கு ஒரு பேச்சுல பர்ஃபெக்ஷன் இருக்கும். கூர்மையான அறிவுத்திறன் இவங்க கிட்ட இருக்கிறதுனால இவங்க எந்த விஷயத்துலயுமே ரொம்ப ஷார்ப்பா இருப்பாங்க. நல்ல செல்வ சேர்க்கை இவங்க கிட்ட இருக்கும். சிவந்த மேனி இருக்கும். கண்கள் அழகா இருக்கும். இவங்க பேச்சில் வல்லமை உள்ளவர்களா இருப்பாங்க. நகை அணியறது, பணம் சம்பாதிக்கிறது, இது இரண்டுமே ரெண்டு கண்ணா இவங்க வச்சிருப்பாங்க. அதே மாதிரி பேய்ங்கிற விஷயத்துக்கு கொஞ்சம் அதிகமாவே பயப்படுவாங்க. செலவு செய்யறதுல கெட்டிக்காரரா இருப்பாங்க. எந்த விஷயத்துக்காக செலவு பண்ணணும், எந்த விஷயத்துக்காக செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த யோசனை இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பெண் தன்மை சற்று அதிகமாவே இருக்கும்னு சொல்லலாம். மகிழ்ச்சியான ஒரு பர்சனா இருப்பாங்க. ஆண்கள் இதே நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலுமே அவங்க கிட்ட பெண்ணுடைய தன்மை கொஞ்சம் அதிகமாவே இருக்கலாம். நல்ல அறிவுங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். ஒரே நேரத்துல மல்டி லெவல் ஆஃப் ஒர்க்கிங், அதாவது ஒரே நேரத்துல நிறைய பல ஒர்க் செய்யறதுக்கு உண்டான அமைப்புடைய நட்சத்திரம் இந்த நட்சத்திரம்.
ஆயில்யம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு வாழ்க்கைக்கு அதிகம் வாய்ப்புள்ள நட்சத்திரம் இது. ரொம்ப அழகா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயம் கிடைக்கலனாலுமே அதுக்கான ஏக்கத்தை அதிகமா வெளிப்படுத்தக்கூடிய பர்சனா இருப்பாங்க. ஆச்சாரமா இருப்பாங்க. அதே நேரத்துல தீய வழியில் சில நேரங்கள்ல செல்லக்கூடிய நபர்களாகவும் இருக்கலாம். ஆயில்யம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் முன்கோபம் இவங்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லா விஷயத்தையும் சீக்கிரமா முடிக்கணுங்கிற எண்ணம் அவ்வளவு சீக்கிரத்துல இருக்காது. சோம்பேறித்தனம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். முக லட்சணம் இவங்க கிட்ட நல்லாவே இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் சரி தவறுங்கிறது தெரியாம பேசக்கூடிய நபர்களா இருக்கலாம். எந்த விஷயம் சரி எந்த விஷயம் தப்புன்னு எல்லாம் பார்க்க மாட்டாங்க. மூஞ்சுக்கு நேராவே நேரடியா டக்கு டக்குன்னு பேசிடுவாங்க. பேச தெரியாத இடங்கள்ல சில நேரங்கள்ல பேசுவாங்க. சில நேரங்கள்ல என்ன பேசுறோம் என்ன நினைப்பாங்க நம்ம பேசினா அப்படின்லாம் நினைக்கவே மாட்டாங்க. பணம் அதிகமா செலவு பண்ணக்கூடிய கேரக்டரா கூட இருப்பாங்க. இவங்களுக்கான பரிகார ஸ்தலம் எதுன்னா திருப்பரங்குன்றம் சென்று முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதும் அங்க இருக்க சனி பகவான வழிபாடு செய்யறதும் நற்பலன்களை கொடுக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில லாபம்ங்கிறத தேடி ஓட வேண்டாம். நீங்க நார்மலா ஒர்க் பண்ணீங்கனாலே உங்களுக்கு லாபம்ங்கிறது நிச்சயம் கிடைக்கும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு போன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பாத்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்திருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்திருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்திருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.